பாட்டில்
Spotlight நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
என்ன சார், ரஜினி படம் கூலி சக்ஸஸ் ஆயிடுச்சு. அடுத்தது அவர் கேப்டன் பிரபாகர் படம் இப்போ வரப்போகுது இருபத்தி ரெண்டு. அவர் கேப்டனை பற்றியும் கேப்டனுடைய புகழை பற்றியும் சொல்லுங்கள் சார்.
சார், கேப்டன் புகழை பற்றி நாம சார், அதான் நாடே பேசுதேன்னு ஒரு படத்தில் டைலாக் வரும்ல, அந்த மாதிரி தான் சார் அவருடைய புகழை நம்ம பேசுகிறவங்கள நம்ம ஒன்றே அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் கிடையாது.
ஆடா
பட் நம்ம கேப்டன் மீது எப்பவுமே மிகுந்த மாதிரி இல்லை, கேப்டன் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரசிகர்கள் நானும் ஒருவன்.
ரசிகர்ல நீங்கள் மரியாதை.
அதை நான் வந்து எப்பவுமே நான் கேப்டன் பற்றி பேசுனா பெருமையாக பேசுவேன். ஏன்னா நம்ம அரசியல் ரீதியாக நம்ம பேச மாட்டோம். பொதுவாக ஒரு கேப்டன் உடைய படங்கள், கேப்டனுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம என்ன வேணாலும் பேசலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அரசியல்ன்றது வேறு. அவர் அரசியலுக்கு அப்புறம் பல ரூபங்கள் வடிவெடுத்தார், பல விஷயங்களை மாற்றினார். அதெல்லாம் அது அவங்க தனிப்பட்ட அரசியல் விஷயத்துக்கு நமக்குள்ளே போகல. ஆனால் கேப்டன் படங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரிலீஸ் ஆகிற டவுன்களில் அந்தந்த கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு லாரியோ இல்லை ஒரு டிராக்டர்லையோ வந்து ஆட்களை கூட்டு போயிட்டு விஜயகாந்த் படத்தை பார்த்து கொண்டு வந்து திரும்ப வீட்டில் விட்டுருவாங்க. அதுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு பத்து ரூபாவோ பாஞ்சு ரூபா கேட்பாங்க ஒரு ஆளுக்கு. அதை கொண்டு போனால் நம்ம அந்த டவுனுக்குள்ள இருக்கிற விஜயகாந்த் படத்தை பார்த்துட்டு இன்ட்ரோவில் ஒரு பாப்கார்னோ ஒரு ஐஸ்கிரீமோ வாங்கி கொடுத்துட்டு திரும்ப படம் முடிஞ்சா அதே டிராக்டர்லையோ இல்லை லாரியில கொண்டு வந்து நம்ம வீட்டில் விட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் வந்ததே வந்து யாருக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு மட்டும்தான். நான் பெரும்பாலும் சொல்கிறேன், மற்ற நடிகர்களை குறை சொல்ல. ஆனால் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து அதிகமாக நடந்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு மட்டும்தான். இந்த மாதிரி கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறங்களுக்கு வண்டி வச்சு கூட்டு போவாங்க அந்த ஊர் ஆட்களை. ஏன் சார் மாட்டு வண்டியில் வருவாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மாட்டு வண்டியில் வருவாங்க, சைக்கிளில் வந்து சாப்பாடு கட்டில வந்து படம் பார்த்துருக்காங்க விஜயகாந்த் படங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் படங்கள் வந்து இங்கே வந்து சொல் கோலாச்சு இருக்கு. அதெல்லாம் வந்து மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது போன வாரம் தானே கூலி ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த வாரமே கேப்டன் பிரபாகர் ரிலீஸ் ஆகுது நினைக்கும் போது என்னன்னா கேப்டன் பிரபாகர் ரிலீஸ் ஆகுறது வந்து இங்கே இன்னும் சொல்ல போனால் கேப்டன் பிரபாகர்ன்ற படமே இங்கே பாதி பேர் பார்த்தே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பிறந்த நேற்று பிறந்த குழந்தைங்களாம் அந்த படமும் தெரியாது. அதில் விஜயகாந்த் எந்த மாதிரி நடிச்சிருப்பாரு, எந்த மாதிரி வசனங்கள் பேசுவார்ன்றா கூட இங்கே அவனுக்கும் தெரியாது. முதல்ல அந்த படத்தில் டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணால் நிச்சயமாக போய் அந்த படத்தெல்லாம் போயிட்டு பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும் ஒரு ஒரு படம் வந்து எப்படி. நீங்கள் நம்ம சும்மா உட்காந்துட்டு ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாலையும் சும்மா இதோ போட்டுட்டு அமிச்சா சரியா போச்சா? அந்த மலைக்கு மேலே எப்படி ஷூட்டிங் எடுத்திருப்பானுங்க, எப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சானுங்க, எப்படி எடுத்தானுங்க.
சார் அந்த காலத்தில் இப்படி எடுத்திருக்காங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது ட்ரெய்லர் பார்க்கும்போது.
நம்ம என்னவோ இவனுங்க வந்து ஒரு மலையை காமிச்சாலே போதும் பியூட்டிஃபுல் கேமரா ஒர்க்குன்றானுங்க. இந்த பக்கம் வயலை காமிச்சா போதும் பியூட்டிஃபுல் கேமரா ஒர்க்குன்றானுங்க. ஏன்னா இப்போ ஏன்னா கேமரா ஒர்க்குன்னா பியூட்டி கேமராவே பியூட்டிஃபுல் தான். அப்புறம் கேமரா வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கு, என்ன காரணமே தெரியல. கேமரா நீ காமிச்சாலே பியூட்டிஃபுல்லாக இருந்தால் கேமராவே எடுக்கிறாங்க. அப்புறம் கேமரா ஒர்க் is beautiful அப்படின்றாங்க. இப்படி கேமரா ஒர்க் பியூட்டிஃபுல்லாக அக்லியாக இருக்கும் கேமரா ஒர்க்கே. அந்த அளவுக்கு வந்து இங்கே இது எழுதியிருக்கானுங்க அறிவிங்களா. அந்த கேப்டன் படத்தில் ஒரு மலைக்கு மேலே எப்படி ஏறுவாங்க, எப்படி ஏறி சண்டை போட்டாங்க, எத்தனை அத்தனை அத்தனை கலைஞர்களை வச்சு எப்படி படம் பண்ணானுங்க, எப்படி பாம் பிளாஸ்ட், எப்படி வந்து குண்டு சுடுறது, இதுல எவ்வளோ அழகாக தத்ரூபமாக ஆர்கே செல்வமணி அன்னைக்கே வந்து வடிவமைச்சிருக்காரு. அதுவும் கேப்டன் படத்துல கிளைமேக்ஸ்ல வந்து மன்சூர் அலிகான செத்ததுக்கு அப்புறம் வந்து கோர்ட்ல ஏறி ஒரு டைலாக் பேசுவார். எவ்வளோ சூப்பரான விஷயம் தெரியுமா? டைலாக் தெரியுமா சார்? ஒன்றும் இல்லை சார், அந்த படத்துல வந்து அந்த ஹீரோயினோட அப்பாவா ஒருத்தர் வருவார். ரெண்டே டைலாக் தான் பேசிட்டு போவார். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து நான் கையெழுத்து போறேன்னு போடுவார். பொண்ணுக்கு வந்து சாட்சி கையெழுத்து நான் போடுறேன் அப்படின்ட்டு போடுவார். அவர் மினிஸ்டர் இருப்பார் அந்த படத்துல. சார் நீங்க யார் சார்னு பொண்ணுக்கு அப்பன் மாப்பிள்ளைக்கு யமன் அப்படின்ட்டு போயிட்டு ரெண்டே ரெண்டு வரைக்கும் தான் பேசுவார் அவரு. அது என்ன பேரு இருக்கு பாருங்க, அது அதை எப்படி எழுதிருக்காரு பாருங்க வசனத்தை. லியாகத் அலிகான்னு நினைக்கிற வசனம் அந்த படத்துக்கு என்ன அழகா வசனத்தை எழுதியிருக்காரு பாருங்க.
ஜாகிரதை ஜாகிரதை.
எப்படி அற்புதமா எழுதி, ரெண்டு லைன் தாங்க அது, என்ன அழகா எழுதியிருக்காரு பாருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட இன்னொரு படம் கூட ஒன்று இருக்கும், I think மாநகர காவல்னு நினைக்கிறேன். அதில் ஆனந்த்ராஜ் வந்து இந்த பிரதமரை கொலை பண்றதுக்காக வந்து ஒரு ஒரு இன்னொரு மினிஸ்டர் கிட்ட காசு வாங்கியிருப்பாரு.
ஆமாம்,
அந்த மினிஸ்டர் கேள்வி கேட்பாரு, ஒன் மினிட் நான் பணம் கொடுத்துட்டேன், பணம் வாங்கினதுக்கு அப்புறம் நீ என்னை ஏமாத்திட்டீன்னா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு திருப்பிளை ஒன்னே ஒன்று தான் சொல்லுவாரு, நாட்டோட பிரதமரையே கொலை பண்ண போற உனக்கு நான் சர்வ சாதாரணம்னுவாரு. சரி பணம் கொடுக்காம மீதி பணம் கொடுக்காம நான் ஏமாத்திட்டேன்னா அப்படின்னு ஆனந்த் பதில் சொல்லுவாரு, நாட்டோட பிரதமரே கொல்ல போற எனக்கு நீ சர்வ சாதாரணம் அப்படின்னு.
அதான் அதான்.
ஒரே டைலாக் தான் அங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் மாறும், எனக்கு உனக்கு இது மட்டும்தான் மாறும், வேற எதுவுமே மாறாது. ஆனா ஆனா அது எவ்வளவு அழகா அந்த அந்த வசனத்தை எழுதிருக்கானுங்க பாருங்க. இன்னைக்கு வசனமா எழுதுறானுங்க உட்காந்துக்கிட்டு, இல்ல வசனமா எழுதுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு படத்துல ஒரு வசனம் சொல்ல முடியுமா சரிங்களா? விஜயகாந்த் படத்துல ஏழை ஜாதி படத்துல என்ன மாதிரி வசனம் பேசுவார் தெரியுமா விஜயகாந்த்? ஒரு கோர்ட் சீனா இருக்கட்டும், ஒரு அந்த அந்த ஏரியாக்குள்ள வந்து ஒரு ஜாதி சங்க தலைவர் வரும்போது பேசுற வசனங்களா இருக்கட்டும், என்ன மாதிரி பேசுவார் தெரியுமா? அது இன்னைக்கெல்லாம் வசனங்களா எழுதுறாங்க. வசனம்லாம் எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரிஞ்சு வந்து வசனமே வந்து பாத்தீங்கன்னா ஐயா சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு பெரிய லெவல்ல வசனம் பேசுனாரு இங்க விஜயகாந்த் மட்டும்தான். டி ராஜேந்தர் வந்து அடுக்குமொழி வசனம் பேசுவார், அவரு வேற. நான் சொல்றது வந்து ஜென்ரலா வந்து ஒரு வசனம் பேசுறதுலேயே வந்து சக்கரவர்த்தின்னு கூட சொல்லலாம் விஜயகாந்த். ஏன்னா இவங்க விஜயகாந்த் படம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க சார், பார்க்காம வந்து பேசக்கூடாது. அவர் எவ்வளோ லென்த்தா ஒரு ஒரு படத்தை ஒரு வசனத்தை பேசுவார்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த படம் நீங்க ஏழை ஜாதி படத்துல உங்க தொகுதி எம்எல்ஏவோட சிபாரிசு இருந்தாதான் நீங்க வந்து போலீஸ் ஆக முடியும்னு சொல்லி அனுப்பும்போது எம்எல்ஏ வீட்டுக்கே வருவார். எம்எல்ஏ வந்து தியாகு நடிச்சு நடிச்சிருப்பாரு. அவர் வீட்டுக்குள்ள உட்காரும்போது சார் வணக்கம் சார் சொல்லும்போது நீங்க யாரு தம்பி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது சார் வணக்கம் சார், என் பேர் சுபாஷ் சந்திர போஸ். எம்எல்ஏ வந்து சுபாஷ் சந்திர போஸா, எங்கே கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு. அந்த எவ்வளவு அழகா அதை ஒரு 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 சீனை ஒரு தத்ரூபமா எடுத்திருப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு டைலாக்கா இருக்கட்டும், ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ஒரு காட்சி அமைப்புல ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் வந்து சார் என்னன்னு அவருக்கு வந்து இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ட்ரோல் பண்ண தான் தெரியும். இவங்க உட்காந்துக்கிட்டு ஒருத்தருடைய பெருமை என்ன, ஒருத்தர் எந்த அளவுக்கு ஒரு நடிப்பு திறமையை காமிச்சிருக்காரு. ஒன்றும் இல்லை சார், சம்பந்தமே இல்லாமல் ஒரு படம் நடிச்சார் சார், சின்ன கவுண்டர்னு. வடிவ வடுவேத்த முடி சார், மேலே தூக்கி வாரி இருப்பார், தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு மதுரையில பிறந்த மண் மைந்தன் அவரு. கோயம்புத்தூர் பாஷையை பேசுவார்.
யாராச்சும் மதுரையில் பிறந்தவங்க கோயம்புத்தூர் பாஷையை பேசுவாங்க சார், கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ் ஸ்லாங்கை பேசுவாங்களா சார்? அவர் பேசியிருப்பாரு, ஏனுங்க என்ன வாங்க என்ன போங்கண்ண அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த படம் சின்ன கவுண்டர் வந்து பொள்ளாச்சி சைடில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படம் அந்த படத்துல இவர் மதுரையில பிறந்தவர். மதுரையில பிறந்த ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர் அந்த பொள்ளாச்சி தமிழ் ஸ்லாங்கை பேச முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா மதுரையில பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஸ்லாங்கு, கோயம்புத்தூர் சைடுல ஒரு மாதிரி இருக்க ஸ்லாங். ஆனா அவர் பேசி நடிச்சிருப்பாரு சார். இதுதான் சார் ஒரு ஒரு நடிகனுடைய விஷயம். இப்ப இப்பெல்லாம் படமா சார் நடிக்கிறாங்க அவங்க உட்காந்துக்கிட்டு டைலாக்கை பேசணும்னா நீ அடிச்சா மாசு, நான் அடிச்சா பீஸ், இதெல்லாம் டைலாக் சுத்திட்டு இருக்காங்க. இதை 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 சொல்லி ஒரு தற்கொலை கூட சுத்தி இருக்குது இங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. அந்த அதாவது என்ன சொல்ல போனா கேப்டன் பிரபாகரன் வந்து ஃபேமிலி படமே கிடையாது சார். இன்னும் சொல்ல போனா அது வந்து குடும்ப படம் கிடையாது, குடும்பம் குடும்பம் போய் பார்க்குற அளவுக்கு படம் கிடையாது. அது வந்து ஒரு ஆக்ஷன் டிராமா. என்ன சொன்னோம்னா ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை ஒரு மையப்படுத்தி எடுத்திருப்பாங்க. ட்ரூ கதையே கிடையாது, ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை மையப்படுத்தி அதை ஒரு பேஸாக வச்சு எடுத்திருப்பாங்க அந்த படத்தை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆன படம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமா வரலாற்றிலேயே நூறாவது படம் இந்த அளவுக்கு யாரும் சக்ஸஸ் கொடுத்ததே கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் நூறாவது படம் எந்த ஒரு நடிகரும் இந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுத்ததே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை தேடி தந்த திரைப்படம் தான்.
ஷோலேங்கிற ஒரு படத்தை ஈக்குவலாக எடுத்திருந்தாங்க, எந்த டெக்னிக்கலும் இல்லாமையே.
அதான் சார் சொல்கிறேன், அன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளோ டெக்னாலஜி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நூற்றம்பது கேமரா அங்கங்கே ஒன்று போட்டு கூட ஒரே கேமரா தான் எடுத்தா அவனை சுற்றி சுற்றி நீ எங்கே போனாலும்.
முடியாது. அதுவும் ஃபிலிம் ரெண்டாயிரம் அடி தான் கொடுப்பாங்களாம்.
இப்போ இன்னைக்கு மாதிரி வந்து இந்த பறக்கிற கேமராவோ இது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கெல்லாம் ட்ரோன் கேமராலாம் போடுவோம், ஒன்றுமே கிடையாது. ஒரு கேமரா இல்லை ரெண்டு கேமரா போட்டு எடுப்பாங்களோ அதிகபட்சம். அதாவது எவ்வளோ விஷயம் பாருங்க, எவ்வளோ லொக்கேஷனை கவர் பண்ணிப்பாங்க. அது காட்டுக்குள்ள படம், காட்டுக்குள்ளே தான் படமே நடக்கும். பாதி படமே காட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ட்ரெயின் ஃபைட்டு, ட்ரெயின் ஃபைட்டில் தெரியும் நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்துல ஃபைட் பண்ணிருப்பாரு. இங்கெல்லாம் எவங்களாச்சும் தெரியுமா ஃபைட்டு போடணும்னு சொன்னால் நூறு பேர் அச்சு போட்டு ஃபைட்டுன்றானுங்க, நூறு பேர் கத்தியத்து கொடுத்தா ஃபைட்டுன்றானுங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச ஃபைட்டே தான் பழகுது. கல்லுத்து போடுறது, மண்டையை உடைக்கிறது, கத்தியத்துக்கு நூறு பேர் வெட்டுறது, குத்துறது தான் ஃபைட்டுன்றானுங்க. கேப்டன் படம்லாம் போய் பாருங்க, அந்த மனுஷன் train police station first scene, அது இன்ட்ரோ எப்படி இருக்கு தெரியுமா ராஜி?
போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பிரமாதமான fight. ஐயோ,
விஜயகாந்தோடைய இன்ட்ரோ எப்படி இருக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு ஜீப்ல இருந்து கதவை திறந்து இறங்கி வருவார், அவ்வளோதான். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பேக் கிக்க போய் பாருங்க, விஜயகாந்த் பேக் கிக்க பாருங்க. இனி எந்த ஒரு ஹீரோவாலும் பண்ண முடியுமா back kick? Sir action king Arjun sir, அவராலே பேக் கிக் பண்ண முடியாது சார். அந்த அளவுக்கு அவர் ஃபிட்டா உடம்பு வச்சிருக்காரு அர்ஜுன், அவராலே அந்த பேக் கிக் பண்ண முடியாது. ஆனால் விஜயகாந்த் பாருங்க, அவ்வளோ அழகாக பேக் கிக் பண்ணுவார். யோசிச்சு பாருங்க நீங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி இந்த மனுஷனால முடியுது சார். என்னைக்குமே ஒரு மனுஷனோட பெருமைகளை பேசணும் சார். இங்க உக்காந்துக்கிட்டு சும்மா உட்காந்து ட்ரோல் பண்றது, இது மாதிரி வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது, இதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் தெரியாது இவங்களுக்கு. தெரிஞ்சதெல்லாம் இதுதான்
பிரபாகர் படம் எப்படி இப்போ மக்கள் மத்தியில் எப்படி இருக்கும்?
சார். நிச்சயமா வந்து நல்ல வரவேற்பு இருக்கும் சார். ஏன்னா வந்து இல்லை, அது சும்மா சொல்ற சார். இப்போ விஜயகாந்த் வந்து அதாவது தமிழ் சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குறைந்தபட்ச ஹேட்டர்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஹேட்டர்ஸ் வந்து குறைவா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப குறைவா இருப்பாங்க. அதுல முக்கியமான நபர் யாருன்னா விஜயகாந்த் ஒன்று. எனக்கு தெரிஞ்சு இந்த விஜயகாந்த், சியான் விக்ரம் இவங்கெல்லாம் வந்து ஹேட்டர்ஸ் ரொம்ப குறைவு. அதாவது வந்து எதிர் அவரை எதிர்த்து விமர்சனம் பண்ற ஆட்கள் பார்த்தீங்கன்னா குறைவு. ஏன்னா அவங்க மேல எப்போ ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும்.
இப்போ ரஜினிகாந்த் எடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் கமலஹாசன் ஃபேன்ஸுக்கு பிடிக்காது, கமலா எடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஃபேன்ஸுக்கு பிடிக்காது. இப்போ இந்த பக்கம் விஜய் எடுத்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸுக்கு பிடிக்காது, அஜித் எடுத்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸுக்கு பிடிக்காது.
ஆமாம்,
இப்போ சூர்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் தனுஷ் இவங்களுக்குள்ளேயே போட்டா போட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக மாட்டேங்குது. ஸோ இப்படிலாம் இருக்காங்கல்ல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் வந்து யாருமே எதிர்க்கல, யாருமே எந்த எந்த ஃபேன்ஸுமே எதிர்க்கல. விஜயகாந்த் படம் ரஜினிகாந்த் படம் எத்தனையோ முறை மோதி இருக்கு, விஜயகாந்த் படம் கமலஹாசன் படம் எத்தனை முறை மோதி இருக்கு. ஆனா யாருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டு நான் தண்டா பெரிய லீடர் மாதிரி சண்டை போட்டதே கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் மேலே எப்பயும் வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதை இருக்கும். எப்படி அவருக்கு வந்து ஒரு மரியாதையோடு இருந்தாரோ அந்த நடிகர் சங்கம் முடிகிற வரைக்கும், அவர் அவர் பதவி விட்டு விலகி முடிகிற வரைக்கும், அதே மாதிரி தான் இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அவருக்கும் அந்த அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்தது விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.